Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அதிமுக கூட்டணிகளுக்கு போக 24 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும். அமைச்சர் ஐ. பெரியசாமி பேட்டி. SIR நல்லபடியாக முடியட்டும், புதிய வாக்காளர் பட்டியல் வரட்டும், அதன் பின்பு என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். தேர்தலுக்காக லேப்டாப் பழகவில்லை. அமைச்சர் ஐ. பெரியசாமி பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பித்தளைப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலம் கள்ளநாட்டான்பட்டியில் புதிய நியாய விலைக் கடையை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். பின் அமைச்சர் ஐ. பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, SIR நல்லபடியாக முடியட்டும், புதிய வாக்காளர் பட்டியல் வரட்டும், அதன் பின்பு என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். பொங்கலுக்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்த கேள்விக்கு, முதலமைச்சர் முடிவு செய்வார், என்ன வேண்டுமானாலும் கூறுவார்கள். முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டுமோ அதனை சரியாக செய்வார். மக்களுக்கு குறைவு ஏதும் இல்லாமல் பார்த்துக் கொள்வார். 2026 தேர்தலில் 210 தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்த கேள்விக்கு, 210 தொகுதி போட்டியிடுவதற்கு அவர்களுக்கு இடமில்லை. அதிமுக போட்டியிட 210 தொகுதி எங்கு உள்ளது? பட்டியல் வெளியிடவில்லை. அதிமுக கூட்டணிக்கு 210 தொகுதி போக 24 தொகுதிகள் மிச்சம் வரும். அதைத்தான் அவர்கள் பெற முடியும். திமுக ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாக உள்ளது என்ற கேள்விக்கு, எந்த ஸ்டிக்கர் ஒட்டவில்லை. எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஊராட்சித்துறைக்கு 22,000 கிலோமீட்டருக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுவதும் கிராம சாலைகள் இணைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 2 லட்சம் புதிய வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. 10 ஆட்சி செய்த அதிமுக வீடுகளை கவனிக்கவில்லை. 20 ஆண்டு காலம் பழுது நீக்காமல் இருந்த வீடுகள் எல்லாம் 1.25 லட்சம் ரூபாய் 2000 கோடியில் பழுது நீக்கப்பட்டுள்ளது. பழைய வீடுகளுக்கு பதிலாக 25,000 புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. பழைய வீட்டில் குடியிருந்த மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். ஒவ்வொரு காலனியிலும் எவ்வளவு வீடு பழுது நீக்கப்பட்டுள்ளது, மக்கள் எப்படி உள்ளார்கள் என்று விசாரிக்க வேண்டும். தேர்தல் வருவதன் காரணமாக லேப்டாப் கொடுக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு, சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்பை நிறைவேற்றுகிறார்கள். வாக்குறுதி நிறைவேற்றும் என்பதால் தொடர்ந்து வழங்குவோம், தேர்தலுக்காக கொடுக்கவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அதனை தொடர்ந்து நிறைவேற்றுவார். அதற்கு உதாரணம் மகளிர் உரிமை தொகை திட்டம். நாளை மாலை விடுபட்ட மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட உள்ளது. தகுதியுள்ள அத்தனை நபர்களுக்கும் நாளை பணம் கிடைக்கும். வீடு தேடி வரும் விடுபட்டவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்ட முதலமைச்சர் தயாராக உள்ளார்.
நல்லபடியாக முடியட்டும், வரட்டும். இது வந்து புதிய வாக்காளர் பட்டியல் வரட்டும், அப்புறம் என்ன செய்யலான்னு பார்ப்போம்.
இந்த பொங்கலுக்கு 5000 ரூபா வழங்க சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அது வந்து அது எங்களுடைய முதல்வர் முடிவு பண்ணுவார். என்ன காரணம்னா, பெரும்பாலும் அவங்க சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க. எங்களுடைய முதலமைச்சர் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்வார். மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்ல விதமாக மக்களை பார்த்து கொள்வார்.
ஐயா, 2026 தேர்தலில் 210 தொகுதியில் வந்து அதிமுக வெற்றி பெறும் நேற்று பொதுக்குழுவில் பேசியிருக்காரு. உங்களுடைய கருத்து எப்படிங்க இருக்கு?
210 தொகுதி அவங்களுக்கு இல்லையே, போட்டியிடுறதுக்கு இடம் இல்லையே அவங்களுக்கு. அதிமுக போட்டியிட 210 தொகுதி எங்கே இருக்குது? பட்டியல் வெளியிட்டாங்களா? பட்டியலை வெளியில்லை. அவங்க கூட்டணி கட்சின்னு சொல்கிறீங்களா? அவங்க கூட்டணி கட்சிக்கு என்னை பொறுத்தளவில் 210 தொகுதி போய் 24 தொகுதி மிச்சம் வரும். மிச்சம் 24 இருக்குது. அதுதான் அவங்க பெற முடியும், அவ்வளோதான்.
அதே மாதிரி திமுக அரசு அதிமுகவோட செயல் திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஓட்டுற அரசுன்னு சொல்லியிருக்கிறாரு.
எந்த ஸ்டிக்கர் ஓட்டல, எல்லா திட்டங்களும் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் கிராமங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் பூரா முழுக்க முழுக்க முதலமைச்சர் அதற்காக நிதி ஒதுக்கி ஊராட்சிகளுக்கு ஒரு ஆண்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஊராட்சித்துறைக்கு 22,000 கிலோமீட்டருக்கு நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க கிராமப்புற சாலைகளை இணைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 லட்சம் வீடு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் பழுது நீக்காமல் இருந்த வீடுகளை எல்லாம் ஒரு 20 ஆண்டு காலம் அதை பற்றி திரும்பி யாரும் பார்க்கல. எந்த அரசும் 10 வருஷம் இருந்தாங்க அதிமுக ஆட்சியில், ஒரு வீடு ரிப்பேர் பண்ணல, பழுது பார்க்க பணம் கொடுக்கல. 2000 கோடியை கொடுத்து கிட்டத்தட்ட 1,25,000 வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக 25 வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய வீடுக்கு பதிலாக 25,000, புது வீடு 2 லட்சம், பழுது நீக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு 2000 கோடி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள்லாம் மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. அந்த பழைய வீட்டில் குடியிருந்த மக்கள்லாம் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்காங்க. இதுக்கு மேலே சான்று ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் போய் பாருங்கள், காலனியில் எத்தனை வீடு பழுது நீக்கியிருக்கோம், எவ்வளவு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் விசாரிங்க.
லேப்டாப் கொடுக்கறத வந்து எலெக்ஷன் வருதுங்கிறதுனால தான் மாணவர்கள் கொடுக்குறாங்க. 5 ஆண்டு காலமாக கொடுக்குறாங்க.
இல்லையே, அறிவிச்சிருக்காங்க. சட்டமன்றத்தில் அறிவித்த அறிவிப்பை நிறைவேற்றுகிறார்கள். வாக்குறுதியை நிறைவேற்றுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து வழங்குவோம், தேர்தலுக்காக கொடுக்கல எதுவுமே. திமுகவை பொறுத்தளவில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எந்த திட்டத்தை அறிவித்தாலும் ஒரு நிரந்தரமான திட்டத்தை அறிவித்து அதை தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். அதுக்கு உதாரணம் மகளிர் உரிமை திட்டம். முதல் 1,16,00,000 பேர் கொடுத்தாங்க. விடுபட்டு போனவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார். இப்போ 25 லட்சம் பேருக்கு நாளைக்கு மாலை அதை துவங்கி வைக்க இருக்காங்க. அப்போ நீங்கள் போனீங்கன்னா இப்போ கொடுக்குறதை நம்ம சேர்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட 1,40,00,000 பேர் வந்துடுறாங்க. உங்களுக்கே தெரியும் மொத்தம் எவ்வளோ கார்டு இருக்குங்கிறது தெரியும்.
மகளிர் உரிமைத் தொகை இன்றைக்கு 1,16,00,000 பேர் கொடுத்தது போக இப்போ 25 லட்சம் பேர் கொடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். தகுதி உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நாளைக்கு பணம் கிடைக்கும், வீடு தேடி வரும். தொடர்ந்து அதிலே விட்டு போச்சுன்னா அவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டுவதற்கு முதலமைச்சர் தயாராக இருக்கிறார்.
கொஞ்சம் கொஞ்சம்.